எந்தைக்கும் என் தாய்க்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் என் முதல் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்றைக்கு ஒரு மிகவும் விசேஷமான நாள், மிகவும் பொலிவான பிரகாசமான நாள். தேவர்களும் இந்திரனும் அடி முடி தேடியும் காண கிடைக்காமல் ஜோதி வடிவமாக இறைவன் நின்று காட்சி கொடுத்த ஒரு நன்னாள் இன்று கார்த்திகை மாதம் பௌர்ணமி திருநாள். இந்த பௌர்ணமி வானத்துல மட்டும் பௌர்ணமி கிடையாது, ஒவ்வொருவர் வீட்டிலும் ஆலயங்களிலும் நாடுகளிலும் உலகத்திலும் இன்று பௌர்ணமி தான். அந்த பௌர்ணமியை விசேஷமான ஒரு நாளாக, திருக்கார்த்திகை திருநாளாக, தீபங்கள் கொண்டு வழிபடக்கூடிய நாளாக நாம் அனைவரும் கொண்டாடி மகிழ்கிறோம். இதற்கான பல்வேறு புராண கதைகள் உண்டு. எனினும் சில சுவாரஸ்யமான கதைகளை, நல்ல புகழ்பெற்ற கதைகளை நாம் பார்க்கலாமா? ஒரு சமயத்துல திருக்கைலாயத்துல பார்வதி தேவியும் பரமசிவனும் வீட்டிருந்தாங்க. திடீர்னு பார்வதி தேவி என்ன பண்ணாங்க, விளையாட்டாக சிவபெருமானுடைய கண்ணை மறைச்சாங்க. உடனே என்ன ஆச்சு, அந்த அகிலாண்டேஸ்வரனுடைய அனுகிரகத்தினால இந்த உலகம் இயங்கிக்கிட்டே இருக்கு. அகிலாண்டேஸ்வரனுடைய கண்ணையை மறைச்ச உடனே என்ன ஆச்சுன்னு சொன்னா, இந்த உலகம் முழுவதும் இருளில் மூழ்கியது. பூலோகத்துல சில சேதங்கள் ஏற்பட்டது. பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா உயிர்களும் துன்பப்பட்டன. இதனால உமாதேவிக்கு பாவம் ஏற்பட்டது. ஐயோ, நம்ம பாவம் செய்துட்டோமே, இந்த பாவத்துல இருந்து என்ன பரிகாரம் தேடலாம்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட கேட்கும்போது சிவபெருமான் சொன்னாரு, நீ பழைய மாதிரி பூலோகத்துக்கு போ, பூலோகத்துல போய் அங்க நல்ல தவம் செய்து வழிபாடு செய்து திரும்பவும் என்கிட்ட வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்புவார். அந்த அம்மா என்ன செய்தாங்க, கைலாயத்துல இருந்து புறப்பட்டு நேரா காஞ்சிபுரத்துக்கு வந்தாங்க. காஞ்சிபுரத்துல இருந்து பல்வேறு தவங்களும் நோன்புகளும் நோத்து இறை வழிபாடு செய்துட்டே இருக்கும்போது சிவபெருமான் அவங்க முன்னால காட்சி கொடுத்தார். பார்வதி தேவி, நீ கைலாயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி திருவண்ணாமலைக்கு வா, திருவண்ணாமலையில கார்த்திகை மாசம் நீ வந்தேன்னா நான் உனக்கு அங்க காட்சி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். அவங்க காஞ்சிபுரத்துல இருந்து நேரா திருவண்ணாமலைக்கு போனாங்க. திருவண்ணாமலையில போகும்போது பவழக்குன்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு குன்றை அடைந்தாங்க. அங்க ஏற்கனவே கௌதம மகரிஷின்னு ஒரு மகரிஷி சிவபெருமானை நினைத்து பல்வேறு யாகங்களும் தவங்களும் செய்து வந்தார். அவர் கூட சேர்ந்து இந்த பார்வதி தேவி அம்மையாரும் தவம் செய்ய ஆரம்பிச்ச போது ஒரு நாள் கார்த்திகை மாசம் பௌர்ணமி நாள் வந்தது. அந்த நன்னாளில் இறைவன் உமாதேவியின் முன் காட்சி கொடுத்து தன்னுடைய இடப்பாகத்தை தேவிக்கு கொடுத்து ஆட்கொண்டதாக வரலாறு. அதனாலதான் திருவண்ணாமலையில திருமா கார்த்திகை என்று தீபம் ஏற்றி இறைவனை தீப ஜோதி வடிவில் வழிபடுகிறார்கள் என்று ஐதீகம் கூறப்படுகிறது. அடுத்ததாக ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை. திருக்கைலாயத்தில் நெய் விளக்குகள் ஏற்றப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அங்கு நெய்யை குடிப்பதற்காக ஒரு எலி வந்தது. அது என்ன பண்ணுச்சுன்னு சொன்னா, நெய்யை குடிக்கிறதுக்காக விளக்கு திரியை இழுத்தது. அந்த திரி ஏற்கனவே மங்கிய ஒளியில அணைய போற நிலையில இருந்தது. உடனே என்ன செய்தது, எலி தூண்டின உடனே அந்த விளக்கு பிரகாசமாக எரிய ஆரம்பித்தது. திடீர்னு வெளிச்சம் வந்த உடனே எலி பயந்து ஓடியது. இருந்தாலும் அது ஒரு புண்ணியம் செய்திருக்கு. விளக்கை தன்னை அறியாமலேயே தூண்டி அணைய நிலையில இருந்த விளக்கை, அணைய போகின்ற விளக்கை அது ஒளிர செய்தது. அந்த புண்ணியம் அதுக்கு கிடைச்சது. விளக்க தூண்டுனதுக்கே இந்த புண்ணியம்னு சொன்னா, விளக்கை ஏற்றி வழிபாடு செய்தா எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும் என்று நம்ம ஆழமாக கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டும். இப்படி இந்த எலி அடுத்த ஜென்மத்துல மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தது. மகாபலி சக்கரவர்த்தியாக பிறக்க வேண்டும் என்ற வரத்தை இறைவன் அதுக்கு அருளியிருக்காரு. மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தபோது பல்வேறு செல்வத்துக்கும் பல்வேறு ராஜ்யங்களுக்கும் அதிபதியாக இருந்தார். ஆணவமும் செருக்கும் தலைக்கு ஏறி தான் இருந்தது. யாருக்கு? மகாபலி சக்கரவர்த்திக்கு. அவரு ஆலய வழிபாட்டுக்கு தினமும் செல்வார். தினமும் சிவபெருமானை வழிபட சிவ ஆலயங்களுக்கு செல்லும் போது அவர் பட்டாடை நிலத்தில் புரள நடந்து செல்வார். அப்படி செல்லும் போது ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, ஆலயத்தில் உள்ள ஒரு விளக்கிலிருந்து தீப்பொறி கிளம்பி அந்த பட்டாடையில் பற்றி கொண்டது. பற்றி கொண்டதுதான் அவருடைய உடலிலும் இந்த தீப்பொறி காயங்கள் ஏற்பட்டது. இதனால் அவர் சிவபெருமானை நினைத்து அவர் அபய குரல் விட்டார். அசரீரி ஒலித்தது. மகாபலி, நீ தினமும் ஆலயத்துக்கு வந்து விளக்குகள் ஏற்றி வழிபட வேண்டும், நெய் விளக்குகள் ஏற்றி வழிபட வேண்டும். வரிசையாக ஏற்றி நீ தினம் வழிபட்டு வரும்போது உன்னுடைய உடலில் உள்ள காயங்கள் எல்லாம் மறைந்துவிடும், உனக்கு தெய்வ அனுகிரகம் கிடைக்கும் என்று அசரீரி ஒலித்தது. அசரீரி குரலை கேட்ட நாளிலிருந்து தொடங்கி தினமும் ஆலயத்துக்கு சென்று விளக்கு வழிபாடு செய்யும் போது ஒரு நாள் திடீரென்று கார்த்திகை மாதம் இதே திருக்கார்த்திகை நாளன்று இறைவன் அவர் கண்முன் தோன்றி ஜோதிமயமாக காட்சி கொடுத்தார் என்பது வரலாறு. அடுத்ததாக நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு கதை, முருகபெருமானுடைய அவதாரம். முருகபெருமான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் உள்ள நெருப்பு பொறிகள் ஆகாய கங்கை வழியாக பறந்து வந்து சரவண பொய்கை அடைந்து சரவண பொய்கையில் உள்ள 6 கமலங்களில் தாமரை மலர்களில் சென்றடைந்து அங்கு ஆறுமுக பெருமானாக 6 குழந்தைகளாக அவதாரம் எடுத்தார்கள். அவர் அப்போது இந்த முருகப்பெருமானை வளர்ப்பதற்காக யார் வந்தார்கள் என்றால் அக்னி பகவானுடைய மனைவியான ஸ்வாகா. அவங்க ஜுவாலை வடிவத்துல வந்து 6 சுடராக பிரிந்து 6 ஜுவாலையாக பிரிந்து 6 கார்த்திகை பெண்கள் தோன்றினாங்க. அந்த 6 கார்த்திகை பெண்கள் தான் ஆறுமுக பெருமானுடைய அவதாரத்தினுடைய நோக்கத்தை நிறைவேற்றினாங்க. அவங்க அந்த 6 குழந்தைகளையும் வாரி அணைத்து பெருமானாக முருகப்பெருமானாக அவர்களுக்கு அவங்கள வளர்த்து அவர் அவதாரம் எடுக்க திரு அவதாரம் எடுக்க செய்தாங்க. இந்த புண்ணியத்துக்காக அந்த 6 கார்த்திகை பெண்களும் 6 நட்சத்திரங்களாக சிரஞ்சீவியாக இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு வானத்தில் தோன்றினார்கள். இந்த நாளும் கார்த்திகை திருநாள் தான். முருகப்பெருமானுடைய அவதாரம், கார்த்திகை பெண்களுடைய அவதாரம், கார்த்திகை பெண்கள் நட்சத்திரங்களாக மாற்றப்பட்ட நாள், எல்லா நாட்களும் இந்த திருக்கார்த்திகை நாளன்றுதான் நடந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இப்படிப்பட்ட இந்த நன்னாள் நமக்கு மிகவும் சிறப்புடையதாகவும் வாழ்க்கைக்கு ஒரு ஏற்றத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பதாக அமையும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. கார்த்திகை மாதம் என்றாலே தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாள் தான். கொஞ்சம் இருட்டு அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நம்ம காலையிலையும் மாலையிலையும் கார்த்திகை மாதம் தீப வழிபாடு செய்து இறைவனை வணங்கும் போது என்ன நடக்கும்னு சொன்னா, நம்ம அபிர்பாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யாகத்தை செய்தக்கூடிய பலனை அடைகிறோம். அபிர்பாகம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அக்னியையே இறைவனுக்கு சமர்ப்பித்தல். அக்னி தான் இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அக்னியை சமர்ப்பித்து இறைவனை நம்ம வணங்கும் போது இறைவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அப்போ சுடராக தோன்றி வரமாக வந்த முருகப்பெருமானையும் நாம் வழிபட்ட ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். இப்போ முருகப்பெருமானை வழிபடும் போது முருகப்பெருமான் எதற்குரிய தெய்வம் சொன்னா கல்விக்கும் வித்தைக்கும் பூமிக்கும் இந்த பூமியினுடைய ஒரு இருப்பிற்கும் எல்லாத்துக்கும் அவரு நமக்கு அருள் உகந்த ஒரு ஆறுமுக பெருமான். அவருடைய அனுகிரகம் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஆகையால் இந்த நன்னாளில் இல்லங்கள் தோறும் நாம் விளக்கேற்றி விளக்குகளால் அலங்கரித்து பிரபஞ்சத்தினுடைய ஒரு ஒளியையும் நமக்குள் ஈர்த்து திரும்ப அந்த ஒளியை பிரதிபலிக்க செய்து அகில லோகம் முழுவதும் அகில லோகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் சுபிக்ஷம் பெற்று சமாதானத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ வேண்டும் என்று நாம் வணங்குவோம். பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி கூறுவோம். வாழ்வோம் நலமாக, வளர்வோம் நலமாக. அனைவருக்கும் நன்றி.